ஏ ஆளுக்கார எரிய ரோட்ல எண்ணெய் ஊத்தாதடா.
ஏன்
ஏ புட்றா தொண்டைய புட்றா தொண்டைய.
டேய் என்ன பண்ற?
தொண்டையை நான் அணைக்கிறேன், தொண்டையை நினைக்கிறேன்.
தொண்டை தொண்டை நீ விடாத என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
சாட்டை எடுத்து கொடு.
தொண்டை இல்லை
சாட்டை எடுத்து தொண்டைன்னு நினைக்கிறேன்னா கொண்டாந்து எங்க வாயில வைக்கிறது வாயில வைக்கிறது போறான் பாரு ஆளுக்காரன்.
இல்லை ஜோப்பில் இது
தொண்டை போடுற
எங்க ஆபத்துக்கு பாவம் இல்லை.
அண்ணா
நல்லா தான் இருக்குது.
ஐயா பல்ல வயக்காடு பல்ல வயக்காடு எங்களுக்கு பங்காளி வேச்சியம்மா.
ஆ ஆ
எனக்கு
நல்லா தானே இருக்கும் போல இருக்குது. சூப்பர் குழந்தைக்காரா
ஐயோ உசுறு போகுதே.
போகட்டும்.
எனக்கு தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க.
ஏங்க இந்த நூத்தி எட்டுக்கு தான் போன் பண்ணுங்க. இங்க சுடுகாடு எங்க ஆயா இருக்குது?
தண்ணி ஊத்துனா நைனாமலை இப்படி
இது உள்ளூர் தான், சுடுகாடு உனக்கு தெரியும் இல்லை?
தண்ணி நைனாமலை
உள்ளு உள்ளூர் சுடுகாடு எங்கக்குன்னு எனக்கு தெரியுமா?
நாமளே போய் படுத்துக்கலாம்.
ஏ எனக்கு தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க.
ஐயோ ஐயோ தண்ணி இப்போ வர்றதில்ல ஐயா, எல்லாம் ஸ்டாக்கு இந்த ஸ்டாக்கு குறைஞ்சி போச்சு ஐயா.
ஏ தண்ணி குடுறாப்பா. நாளாவ நாளாவ
இப்போ இப்போ உனக்கு அர்ஜென்ட்டாக தண்ணி வேணும்னா மசாலாக்காரர் தான் மனசு வச்சாதான். அவர் தான் ஒரு இது வச்சிருக்கிறாரு.
அவரு அவரு வீட்டுல விளக்கு போடுறான்.
தண்ணியிலேயே விளக்கு போடுவாங்க. ஐயோ
போனாலும் பச்சை தெரிய மாட்டேங்குது.
இது ஏன் இப்படி திறந்த இப்படி திறந்து வச்சு
எப்ப எப்ப கேட்டாலும் என்னங்கிறாரு, எங்க வீட்டுக்காரி நானும் விளக்கு போடுறோம்.
ஆ போடு போட்டு வேண்டுதலைக்கு போடுவாங்க போட்டு. சரி சரி.
எப்ப கேட்டாலும்
ஏரோடி ஆகிட்டு
பச்சை தண்ணி தாக பல்லுடந்து போகுது.
அண்ணா அண்ணா வாண்ணா அளவுக்கு போயிட்டு வரலாம், தலாப்பட்டி கோமாளி செத்து போயிட்டா அப்படி எப்படின்னு எங்க வீட்டுக்காரி நானும் விளக்கு போடுறோம்.
இவர் தண்ணி எண்ணெய் ஊற்றுவார் போல இருக்குது, அந்த அம்மா திரி ஏற்ற மாட்டிருக்குது.
இந்த வயசுல விளக்கு போடுறதுக்கு தெரியாது.
அவர் என்ன செய்வார்?
மன்னா,
ஐயோ அப்பா
ஐயோ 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 ரோடு ரோடு என்ன மேலே ஏறிடுச்சுடா.
அண்ணா
மூடிட்டு போய் என்ன போய் அண்ணன் மேலே விழுந்துட்டு.
அஞ்சேர் குரல்ல பேசுறாரு கோமாளி.
தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது.
டேய் மன்னா, கவலைப்படாதீர்கள். நமது ஆறாவது வனத்தில குளம் இருக்கிறது.
சரிங்க
நீங்க போய் ஜலம் அருந்துவார்கள். நம்ம அவமந்திகளை திருட்டி கல்வனை நான் தேடுகிறேன். உங்களுக்கு ஆபத்து என்ற மன்னா என்று அழைத்த அச்சரமே வந்து காப்பாற்றுவேன்.
மன்னா. மன்னா என்றல்ல, மா என்று சொன்னால் அச்சரமே எங்களை வந்து காப்பாற்றுவேன்.
நீங்க வாயை திறந்தா போதும் அந்த இடத்துல நிப்பான்.
ஆகட்டும் சுவாமி, நாங்கள் நாங்கள் குளக்கரைக்கு செல்கிறோம்.
இது என்னது?
மண்ணானு வாயை திறந்தா போதும் அந்த இடத்துல இருப்பீங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க?
வாயத்தோ
வாய திறந்தா போதும் அந்த இடத்துல அவன் வந்து நிப்பான்.
கூப்பிட்டா போதும்.
அவன் இவங்கிற
என்னடா என்ன
என்ன ஒரு ராஜாவை பார்த்து அவ
ஓ இதுக்குத்தான் அவங்க வாயை திறக்கிறாங்கன்னு கண்டுட்டு வந்து நிப்ப அப்படியா?
இல்லைங்க, ஏதோ மண்ணா இது மண்ணா அப்படின்னா வாயை
எகத்தாளம் எகத்தாளம் உனக்கு.
சுவாமி ஆகட்டுங்க, நாங்க
திறந்தாதானே வரும்.
போய் வாருங்கள், நான் பார்த்து வருகிறேன் எதிராளியை.
குளக்கரைக்கு போகிறோம், நீங்க போய் போங்க. அந்த குளக்கரையை தன்னை தேடி அக்கா வரும்படி அக்கா.
அம்மா அடி கொண்டு வந்த அம்மா நான் எடுத்து தாய்மார்களா இந்த குளக்கரையில் குளிக்க போறேன்.
புளி புளி வா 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 வா.
தண்ணி ஊத்தி விடுறேன்.
அம்மா ஓய் ஓய், இப்போ நாம இங்க நிக்கிறோம், இங்க இருக்கிறோம், கோயில்ல நிக்கிறோம், குளக்கரையில நிக்கிறோம்.
தாதிமார்களா, இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்?
ஐயோ
ஒட்டாங்கல்லே ஒன்பது வாசி புண்டா புண்டவாயா.
இல்லை, ஒன்று சேர்த்து விடு, வேண்டாம் எனக்கு அது பிடிக்காது.
நம்ம எங்க இருக்கிறோம்?
குளக்கரையில இருக்கிறோம்.
குளக்கரையில் இருக்கிறோம்.
ஆமா,
இந்த கொலை யாருக்கு சொந்தமானது?
உங்களுக்கு தான் சொந்தம்.
நமக்கே சொந்தம்.
இந்த குளம் என்ன சும்மா பெரிய அலிபாபா குகை இல்லை. ஆ ஆ
அதனால இப்பொழுது நான் குளித்து நீராடி குங்குமத்தை வேகமிட்டு என் ஆடையெல்லாம் ஒரே ஈரமா இருக்குது.
ஆஹா ஆமா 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 ஆமா.
நான் அரண்மனைக்கு போகணும்ல, நான் இந்த புறமா இருந்து என் ஆடையெல்லாம் காய வைக்கிறேன்.
ஆ ஆ
யாராவது இந்த ஆகுமந்தைய மொத மாதிரி விட்டுற போறாங்க, பாத்துக்க.
நீ யாரும் உள்ள விடுறதுக்கு இல்லாம நான் பாத்துக்கிறேன்.
ஆமா,
என்ன சொம்ப கையில எடுத்துட்டு இருக்கிற?
இது தண்ணி ஊற்றி விடலான்னு நினைச்சு இது அந்த பொம்பளை அங்கே போயிடுது.
ஒரு தண்ணி ஊத்த வேண்டாம்.
நல்லா நல்லா வீசுது, நல்லா வீசுது. ஏய்
நல்லா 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 நல்லா.
அடியே தங்கமார்களா, இதோ இதுதான் நம்முடைய வனம்.
அக்கா
இது நம்முடைய காமதேன் பர்வதத்தின் குளம்.
ஆறாவது வனம் ஆகட்டும் அக்கா.
காமதேன் என்றால் என்ன?
என்னது?
நம்முடைய தேவேந்திர மன்னன் நம்முடைய மாமனார் இருக்கிறாரே, இந்த வனத்தில
ஆமா
ஆ
பசு மாடுகள் எல்லாம் மேய்ந்து கொண்டிருக்கிறது.
சரி,
ஆ ஆமா ஆமா.
பூலோகத்துல இந்த பசு மாடு எல்லாம் மேய்ந்து இந்த மேய்ந்து களைப்பாடு நேரத்துல இந்த குளத்தில தான் வந்து தண்ணி குடிக்குமா.
ஆ ஆ அது மேய்ஞ்சிட்டு வந்து தண்ணி குடிக்கிற குளம் இது.
அந்த பசு மந்தைகளுக்காகவே வெட்டி வைத்தார்களா எங்க மாமனாரு.
ஆகட்டும் அக்கா,
அதனாலதான் இதுக்கு காமதேன் பர்வத குளம்.
ஆடு மாடு எருமையெல்லாம் குளிக்கிற குளம்.
ஆமா அப்படின்னு நம்ம மாமனார் வச்சிருக்கிறாரு.
ஆமா. ஆ
இந்த குளத்திலே இப்பொழுது நம்ம தண்ணீர் குடிக்க வேண்டும்.
ஆகட்டும் அக்கா.
உட்காரு.
மொண்டு மொண்டு குடி குடியாயா குடியாயா.
ஏண்டி
ஏக்கா அக்கா
குளத்திலே இப்படி சேறு நீராகவும் மஞ்சளும் சோப்பு நுரைகளும் அதிகமா இருக்குது.
ஆ ஆ
இந்த குளத்தை யார் அசுத்தம் பண்ணியிருப்பார்?
இந்த போ இந்த போராயா என்ன பண்ணிடுச்சு என்னமோ.
பசுமந்தைகள் குடிக்க பசுமந்தைகள் குடிக்கக்கூடிய குளத்துல இப்படி மஞ்சள் குங்குமம் எல்லாம் கலந்திருக்கிறது.
ஆ
வெறும் சோப்பு நுரையா இருக்குது. என்னவா இருக்கும்? எதுவும் ஒண்ணும் புரியலையே
என்ன நுர தள்ளி போயிருக்கு.
தங்க, இந்த குளத்தை சுத்தி வா பார்க்கலாம்,
அக்கா.
பார்க்கலாம்,
ஆகட்டும் அக்கா.
யாராவது இருப்பாங்களான்னு.
பாருங்க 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 பாருங்க. ஆ
யாரோ ஒரு பெண் இந்த குளத்துல குதித்து விளையாண்டு விட்டு அந்த சீலையை உணர்த்தி கொண்டிருக்கிறார்.
யாரோ ஒரு பெண்மணி புடவை காய போட்டிருக்கிறா.
யாருன்னு போய் கேளுங்க.
யாரடி நீ மோகினி?
யாரம்மா?
யாரது?
அம்மா, உன்னை பார்த்தால் ஒரு ராஜகுல பரம்பரையில் பிறந்த பெண்மணி போல தோன்றுகிறது. யார் நீ? எதற்காக இந்த குளத்தில் குதிச்சாய்?
ஒரு ஜலத்தை கண்டால் பெண்கள் குளித்து விளையாடும் என்று ஆசைப்பட்டேன்.
அது சரி.
இந்த குளத்தில் நான் தான் குளித்து நீராடினேன்.
ஏன் அதுக்கு என்ன?
இதற்கு கேட்பதற்கு தாங்கள் யார்?
ஏமா அம்மா, உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா?
ஏன்
பசுமந்தைகள் குடிக்கக்கூடிய குளத்துல இப்படி சேறு சகதியமா ஆக்கியிருக்கிற, மஞ்சள் குங்குமத்தை கரைச்சிருக்கிற, வெறும் சோப்பு நுரைய ஆக்கியிருக்கிற, நீ ஒரு பொம்பளையா?
உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா?
எங்களுக்கு
ஏண்டி
அது
ஏன் உங்களுக்கு வேணுமா?
அஸ்தினாபுரிய சாம்ராஜ்யம் பட்டத்துக்குரிய அரசி வான்மதி தேவி.
ஆமா, அரசு ஆ
நான் இந்த குளத்தில் குளிப்பதற்கு உரிமை இல்லையா?
ஏன் யாரு கேட்கணும்?
இவங்க யார் கேட்கறதுக்கு?
இங்க பாருமா, நீ யாரு வேணா இருந்துட்டு போ.
நீங்க யாரு கேட்கறது? ஆ ஆ
தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னனின் மனைவி மருமக்கள்மார்கள் நாங்க. அவருடைய புத்திரனாக விளங்கக்கூடிய சித்திரசேனனின் மனைவிமார்கள் சித்ரா விசித்ரா இரண்டு பேரும். இது எங்களுக்கு எங்களுடைய குலம்.
இது எங்களுடைய குலம். நீ பூலோகத்தில ஐம்பத்தாறு நாட்டுக்கும் பேரரசனாகிய அதாவது துரியோதனனுடைய மனைவியா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, இது எங்களுக்கு சொந்தமான குலம்.
நீ எவனோட பொண்டாட்டி வந்து எனக்கு என்னடி?
நாங்க நாங்க குளத்தை பார்த்தோம்னா நாங்க இறங்கிடுவோம்.
ஏய்
ஏய்
ஆ
மரியாதையா போயிரு குளத்துட்டாந்தாண்ட.
ஓய் ஏய்
செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு விட்டு போய்விடு.
என்ன குளத்தை விட்டு கரையை விட்டு மேலே ஏறு.
போடி போடி
பாத்தியா நம்மளே
ஏய்
போட தேவடியா மேல போல மேல.
இரு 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 நம்மளையே குளத்துல
அடியே, நாளா இந்த பெண்ணிடத்தில் பேசுவதற்கு நான் தகுதியற்றவள்.
அதுக்கு என்ன செய்யலாம்?
அடியே, நாம அடக்கி பேசினால் சற்று நாகரிகமாக இருக்கும்.
ஆ ஆமா, நான் வாயை அடக்கி பேச.
அமராவதி பொன்னுலோகம் தேவலோகம் தேவேந்திரன் மன்னுடைய தவ புதல்வனாகிய சித்திரசேனுடைய தேவிமார்களா?